ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாவோட வாழ்க்கையை வந்து செம மாதம் வந்து கார்த்தியோட லேப்டாப்லேருந்து எல்லா விஷயத்தையும் வந்து அழித்து காப்பாற்றிடுறாப்புல நம்ம குரு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் குரு வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த மாதிரி தனாவோட ஃப்ரெண்டுக்கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் வந்து சொன்னோன்னா, சரி இதை பற்றி நீ வெளியில் யார்கிட்டையும் சொல்லிடாத அப்படின்னு சொல்லிட்டு குரு வந்து கிளம்பி போனதுக்கப்புறமா கரெக்டாக வந்து மாயாவுக்கு வந்து இந்த மாதிரி தனாவோட ஃப்ரெண்டு வந்து ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து குரு வந்து என்கிட்ட வந்து விசாரித்தாங்க, ஆமாம் அதில் உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருமா அப்படின்னு கேட்குறப்ப, எனக்கு என்ன எதுவும் பிரச்சனை இல்லை விடு, நீ தைரியமாக என்ன கேட்டாரோ அதை மட்டும் பார்த்துக்க அப்படின்னு சொன்ன. வேறு ஏதாவது சொன்னியா அப்படின்னா, ஆமாம் கார்த்திக்கோட பண்ண வீட்டுக்கு தனா கிளம்பி போனா அப்படிங்கிற விஷயத்த மட்டும் நான் சொல்லிட்டேன் அப்படின்னோடனே, ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு கேட்டப்போ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீ உன் வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நன்றி சொல்லி வச்சிடுறாங்க ஃபோனை. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தனா வந்து பற்றின விஷயமெல்லாம் ஒவ்வொன்றும் கண்டுபிடிச்சிடக்கூடாது. மொதல் வேலையாக நம்ம கார்த்திக் இவ்வளோ தூரம் நெருங்கி வந்துட்டார், கார்த்திகோட ஃபோனை வேறு நம்ம இங்கே வச்சுருக்கோம், அதை முதல்ல வந்து தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் வந்து டக்குன்னு கார்த்தியோட ஃபோனை வந்து எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு சத்தம் இல்லாமல் யாருக்கும் தெரியாமல் அவள் கை படாமல் அப்படியே வந்து புடவையில் கை வந்து படாமல் எடுத்துகிட்டு வந்துட்டு கரெக்டாக பார்த்தா ஃபோனை வந்து சிம் கார்டுலேருந்து எல்லாத்தையும் வந்து உடச்சி தூக்கி போட்டுட்டு கரெக்டாக தண்ணிக்குள்ளே தூக்கி போட்டு விட்றாங்க கல்லை கட்டி. அதுக்கப்புறம் இனிமேல் எந்த பிரச்சனையும் வராது, இவ்வளோ தூரம் நெருங்கி வந்துட்டார் குரு, அவர் ரொம்ப புத்திசாலியாக இருக்காருங்கிற விஷயத்தை வந்து மாயா வந்து ஒரு செகண்ட் வந்து யோசிச்சுட்டு சரின்ட்டு கிளம்பி இந்த பக்கம் போகிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக குரு வந்து கார்த்திக்கோட அப்பா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே பண்ண வீட்டில் இருக்காங்க. கரெக்டாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ஆமாம் என்ன இந்த விஷயமா வந்திருக்கீங்க, என் பையனை பற்றி ஏதாவது கிடச்சிருக்கா தகவல் அப்படின்னு கேட்குறப்ப கூடிய சீக்கிரம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வீடை போய் விசாரிக்கலான்ட்டு வந்து தேடலான்ட்டு போகிறாங்க. நீங்கள் ஒன்றும் வர தேவையில்ல, எல்லாமே நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கம் பசுபதியை நிற்க சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போய் வந்து ஒவ்வொரு இடமா வந்து சோதனை போட ஆரம்பிச்சுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக பார்த்தா கார்த்திக் வந்து தேவையில்லாமல் சம்மந்தம் இல்லாமல் யூஸ் பண்ண எல்லா விஷயங்களும் வந்து கிடைக்கிது. ஆக மொத்தத்தில் இவன் கொஞ்சம் வந்து மோசமானவங்கிற விஷயத்தை வந்து மொதல் விஷயத்தை வந்து குரு வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா அப்படியே அவன் ரூம்குள்ளே போயிட்டு வந்து மாயா வந்து அந்த இடத்துல வந்து லேப்டாப்பை விட்டுட்டு போனாங்கல்ல, அந்த விஷயம் லேப்டாப் கிட்டக்க போய் வந்து குரு பார்க்குறாங்க. பார்த்தது இல்லாமல் ஆன் பண்ணி எல்லாத்தையும் பார்த்துட்டு கரெக்டாக வந்து ஓ இதான் பிரச்சனையா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு கரெக்டாக வந்து அது எல்லாத்தையும் வந்து ஒரு பென்ட்ரைவில் வந்து எடுத்துகிட்டு எல்லாத்தையும் வந்து டெலீட் பண்ணி விட்டுறாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா வெளியில் வராங்க. வந்தோடனே என்ன சார் என் பையன் கிடச்சிருவானா அப்படின்னோடனே கூடி சீக்கிரம் கிடச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கமாக தேவைப்படுறப்ப உங்களை கூப்பிட்றேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு செம மாதம் வந்து குரு வந்து கிளம்பி போயிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே பார்த்தீங்கன்னா வந்து அங்கே பூமி பூஜை போடுறதுக்காக ஒவ்வொரு விஷயங்களும் பார்த்து பார்த்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. மாயாவும் ஜானகியும் வந்து அங்கே நின்றுட்டுருக்காங்க. ரொம்ப கவலையோடு இருக்கிறப்ப சரி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்து தேவையானது எல்லாத்தையும் வந்து மண்ணெல்லாம் கிளியர் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ பார்த்தா மகாலிங்கம் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இந்த மாதிரி இங்கே பாருங்கள் ஏதோ வந்து தட்டுப்படுது அப்படின்னு சொன்னோன்னு பார்க்குறாங்க. பார்த்தா என்னதுன்னு எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்தோன்னா ஆச்சரியத்தோட அதிர்ச்சியோட செம கோவப்படுறாங்க புவனேஸ்வரி.
செம கோவத்தில் கார்த்திக் வந்து இப்படி பழி வாங்கினது காரணம் அவங்க நீங்கள் தானே, உங்கள் குடும்பத்தை வந்து சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் சட்டையை பிடிச்சிட்டு கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து விட்டுருங்க விட்டுருங்க, அவர் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு டக்குன்னு வந்து தூங்கிட்டு இருந்த ஜானகி வந்து கனவுலேருந்து கத்தி எந்திரிச்சிடுறாங்க. ஜானகி கத்தினோடனே உடனே வீட்டில் உள்ள எல்லாருமே ரகுராம்லேருந்து எல்லோரும் ஓடி வந்துடுறாங்க. என்னாச்சு, ஏன் ஜானகி வந்து இவ்வளோ தூரம் வந்து கத்துற, அப்படி என்ன எதையாவது கனவு கண்டியா அப்படிங்கிறப்ப, ஆமாம் நீங்கள் என்ன அண்ணி சின்ன பிள்ளையா, இதுக்கெல்லாம் வந்து கனவு கண்டு வந்து பயந்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பத்மாவிலேருந்து எல்லோரும் கேட்குறாங்க. ஏதோ பயந்துட்டாங்க, அதுக்காக என்ன செய்ய முடியும்? ஆல்ரெடி புவனேஸ்வரி வந்து பசுபதி வந்து அவங்க ரெண்டு பேரும் நினச்சி வந்து அண்ணி வந்து கவலையோடு இருந்திருப்பாங்க, அதனால் பயந்துருப்பாங்க. அண்ணனுக்கு ஒன்றுன்னா சின்னதாக ஒரு விஷயம்னா கூட அண்ணியால் தாங்கிக்க முடியாது, அதான உண்மையான பாசம் அப்படின்னு ரகுராமுக்காக வந்து ஜானகிக்காகவும் வந்து பேசிகிட்டு இருக்காப்புல சிவராமன். உடனே வந்து என்றைக்காவது உனக்கு என் மேலே பாசம் வந்திருக்கா, அதுக்காக வந்து நான் வந்து கெட்ட கனவு கண்டு உங்ககிட்ட வந்து பாசத்தோடு வந்து கனவுல கத்துனா தான் நம்புவீங்களா, இதெல்லாம் என்ன பேச்சு அப்படின்னு. இங்கே என்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து என்ன பேசிகிட்டு இருக்கீங்கன்னு ரமணி பாட்டி வந்து சத்தம் போடுறாங்க. ஜானகி வந்து கவலைப்படாமல் தண்ணியை குடிச்சிட்டு விபூதி வச்சு விடு மாயா, அதுக்கப்புறம் நிம்மதியாக தூங்கட்டும் அப்படின்னு சொல்கிறப்ப சரின்னு எல்லோரும் கிளம்பி போயிடுறாங்க. தனா கரெக்டாக தேவையான விஷயம்லாம் வந்து தண்ணியெல்லாம் எடுத்து கொடுத்து முடிச்சுட்டு சரி இங்கே உட்காந்துருக்கவா அப்படிங்கிறப்ப நீ கிளம்பி போன்னு தனாவை வந்து போக சொல்லிட்டு மாயா வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாயா வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு என்ன செய்ய போகிறோன்னே தெரில, எனக்கு வந்து இந்த மாதிரி வந்து அவங்க இடத்துல வந்து கார்த்தியை வந்து கண்டுபிடிச்ச மாதிரி எனக்கு ஒரு கனவு வந்துச்சு, அதான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்கிறப்ப எதுவும் கவலைப்படாதீங்க பெரியம்மா, நான் இருக்கிற வரைக்கும் உங்களை வந்து எந்த விஷயத்துலையும் வந்து எதுவும் பிரச்சனை நடக்காது, எல்லாம் அந்த அம்மன் நம்ம பக்கம்தான் இருப்பா அப்படிங்கிற மாதிரி வந்து தைரியம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சரி நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் வந்து அங்கே கோயிலுக்கு பூஜை பண்ணுறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்காங்க. சரி கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு சொல்கிறப்ப கோயிலுக்கு ஏன் போயிட்டு அங்கே தான் பூமி பூஜை போட போகிறாங்களா, அந்த இடத்துக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்த குடும்பமும் கிளம்பி அங்கே போகிறாங்க. போகிற சமயத்தில் தான் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இந்த பக்கம் புவனேஸ்வரி பசுபதி எல்லோரும் வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. ஏன் எப்போ பார்த்தாலும் உங்கள் இடத்துல தான் செய்யணுமா, ஏன் நாங்கள் எதுவும் செய்யக்கூடாதா, எங்களுக்கு பெருமை கிடைக்கவே கூடாதுங்கிற ஒரே நோக்கத்துக்காகவே வந்து இந்த ரகுராம் குடும்பம் வந்து இதை கூட தட்டி பறிக்கலான்னு பார்த்துச்சு. ஆனால் அவங்களால ஒன்றும் செய்ய முடியலை. ஏன்னா நான் நியாயம் எங்கள் பக்கம் இந்த பக்கம் காற்று அடிச்சிச்சு, அதனால தான் எங்கள் இடத்துல வந்து இப்போ வந்து டேங்க் கட்ட போகிறோம், இனிமேல் வந்து எங்கள் குடும்பமும் வந்து கௌரவத்தோடு வந்து இந்த ஊருக்காக நிறைய நன்மை செஞ்சோம் அப்படின்னு பெருமையாக பேசலாம், இந்த ரகுராமுக்கு சரிசமமாக நாங்களும் நல்லது செய்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தை செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதே எனக்கு வந்து கௌரவம் தான் அப்படின்னு புவனேஸ்வரி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக வேண்டிய வேலையை ஐயர் எடுத்துகிட்டு வந்துட்டு கல்லெல்லாம் வச்சுட்டு கல்லுக்கு வந்து பூஜை பண்ணு, குங்குமம் சந்தனம் இதெல்லாம் வச்சுட்டு பூஜை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சரி என்ன மாயா இவ்வளோ தூரம் வந்து செய்கிறாங்க, நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு. பெரியம்மா முதல்ல தைரியமாக இருங்க, வேறு எந்த விஷயமா இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதிரடியாக மாயா வந்து சொல்கிறாங்க. அதோட எபிசோடு முடியுது.